விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் ஜோதிட நேரத்தில் உங்களை சந்திப்பது மிக மிக மகிழ்ச்சி. vendhar TV நேயர்களுக்கு முதலில் நன்றிகள். இத்தனை வருடங்களாக நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிற பேராதரவுக்கு ஒவ்வொரு வாரமும் நன்றிகள் சொல்வதுதான் மரபு. நீங்கள் காட்டக்கூடிய ஆர்வம், நீங்கள் காட்டக்கூடிய ஒரு சந்தோஷம், பேராதரவுதான் இந்த நிகழ்ச்சி இத்தனை வாரமும் தொய்வு இல்லாமல் சந்தோஷமாக நாம் உட்கார்ந்து சொல்வதற்கும் எல்லோரும் ஈடுபட்டு இதை சிறப்பாக கொண்டு செல்வதற்கும் நேயர்கள் இல்லை என்றால் எதுவும் கிடையாது. ஸோ நேயர்களுக்கு முதலில் நன்றிகள் பல. SRM நிர்வாகத்தினர்களுக்கு நன்றிகள் பல. குறிப்பாக வேந்தர் பெரிய ஐயா அவர்களுக்கும் இளைய வேந்தர் SRM Ravi அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாக இயக்குனர், டெக்னீஷியன்களுக்கும் கேமராமேன்களுக்கும் டைரக்டர்களுக்கும் நன்றிகள். இந்த வாரம் 3/3/2025 முதல் 9/3/2025 வரை ஆங்கிலத்தில் மாசி 19 முதல் மாசி 25. இந்த வாரம் விசித்திரமாக நிறைய பேர் சனிப்பெயர்ச்சி வருவதனால், சனிப்பெயர்ச்சி தான் இப்பொழுது எல்லா இடத்திலும் ட்ரெண்டிங்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சனிப்பெயர்ச்சியில் திருநள்ளாறுடைய வழிபாடு முறைகள் எப்படி என்று நிறைய பேர் கேட்டிருக்கிறார். எனக்கு தெரிந்த வரையில் இல்லாமல் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் கலந்து ஆலோசித்து அவர்கள் கொடுத்த தகவலை தான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். திருநள்ளார் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் தெரிந்த ஒரு ஸ்தலம், சனீஸ்வரனுடைய அற்புதமான ஸ்தலம். சனிக்கதிர்கள் அதிகமாக விழக்கூடிய நலத்தீர்த்தம். அதனால்தான் அந்த நலத்தீர்த்தத்தில் கைகால் கழுவிட்டு குளிப்பது என்பது விசேஷமாக காலங்காலமாக இருக்குது. நலத்தீர்த்தத்தில் போகாமல் சனீஸ்வரர் கோயிலுக்கு போகக்கூடாது. இந்த திருநள்ளாறு வழிமுறைகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். நம்மளுடைய பாண்டிச்சேரி காரைக்காலுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் அது. தமிழ்நாடுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. HRNC Tamil Nadu control கிடையாது.
அந்த கோயிலில் போயிட்டு குளத்தை அசிங்கப்படுத்துவதை மட்டும் செய்யாதீர்கள். தண்ணியில் துணியை முக்கி விடுறதெல்லாம் துணியை முக்கி ஓரமாக அங்கேயே வைத்து விடுவார்கள். அசுத்தப்படுத்தாதீர்கள் எந்த நீர்நிலைகளையும். நமக்கு என்ன சாமி கண்டுக்க வைப்பதுன்னா கண்டிப்பாக கண்டுகொள்ளும். தெய்வ குத்தம் வாங்கி கொள்ளாதீர்கள். மற்றவர்கள் எப்படி வேணுமா செய்யட்டும், நாம் அந்த இடத்தை புனித நீராக பார்க்கணும். புனிதத்தினுடைய உச்சமாக குளத்தையும் எப்பொழுதும் அதனுடைய நீரையும் பார்க்கணும். எல்லா கோயிலையும் யார் வேணுமா நாசம் பண்ணிட்டோம். கும்பகோணம் மகாமக குளத்தில் நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். இரவெல்லாம் போய் தங்கியிருக்கேன், இரவெல்லாம் போய் உட்காருவேன் குளத்தில். பார்த்தீங்கன்னா குளத்தில் போட்டு சோப்பு போட்டு நல்லா தோச்சின்னு இருப்பாங்க. யார் கேட்குறது? நிறைய சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் நடக்கும். மனித தன்மையே இல்லாதவர்கள். இந்த காலத்தில் தான் போர்வெல்லு எல்லாமே இருக்குது. அந்த காலத்திலெல்லாம் எல்லாத்திற்கும் நல்லதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய நீராக குளத்தை வைத்தார்கள் நம் முன்னோர்கள். அதனால தான் நிறைய கோயில்களுக்கு ஃபஸ்ட்டு எது இருக்கும்? குளம்தான் இருக்கும். மன்னர்களுடைய அமைப்பே எப்படின்னா எல்லா நீரும் அங்கே சேர்ந்தால் அந்த பூமிக்கு அந்த நீர் வருவதும் விவசாயத்துக்கு வருவதும் எல்லாமே. கிணறு தானே அந்த காலத்தில். எங்கேருந்து பைப்பு, எங்கேருந்து போர்வெல். ஸோ நலத்தீர்த்தம் என்பது புனிதம். வீட்டில் இருப்பவர்கள் கூட கோயிலுக்கு வர முடியாதவர்கள் கூட அந்த நலத்தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்து தெளிக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. சனீஸ்வரர் விபூதி கொண்டு வரலாம், தீர்த்தம் கொண்டு வரலாம், விபூதி குங்குமத்தையும் கொண்டு வரலாம். மற்றபடி அங்கே போயிட்டு மற்ற பொருள்களெல்லாம் கொண்டு வரச்ச கேர்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வரர் கோயிலிருந்து பூக்கள் கொண்டு வந்தாலும் அந்த பூக்கள் காலடியில், எந்த கோயில் பூக்களும் காலடியில் மிதிக்காமல் ஏதாவது மரங்களில் போடலாம், நீர்நிலைகள் போடலாம் என்றதை ஞாபகத்தில் வச்சுக்க. மாலைகள்லாம். இந்த சனீஸ்வரர் கோயில் thirunallar கோயிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறை போவது ரொம்ப விசேஷம். ஃபாரினில் இருக்கேன் நான் எப்படி போவேன் செல்வின்னு கேட்பீங்க. அடுத்துக்கு 3 வருடத்துக்கு ஒரு முறை, இல்லைன்னா 5 வருடத்துக்கு ஒரு முறை போங்க. சனீஸ்வரர் கோயிலுக்கெல்லாம் போகிறச்ச டைம் பார்த்துட்டு போகாது, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போங்க. சனிக்கிழமை தான் போய் உட்காரணும்னு அவசியமே கிடையாது.
அஷ்டமி நவமி எந்த நாளாக இருந்தாலும் தெய்வம் உங்களை எப்பொழுது பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறதோ போங்க. சனிப்பெயர்ச்சியில் உடனே ஓடாதீங்க. சாமியெல்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பார். சனிப்பெயர்ச்சியிலிருந்து 2.5 வருடம் தானே இது சனிப்பெயர்ச்சின்றது. 90 நாட்களுக்குள்ளாக நிம்மதியாக போய்ப்பார். முதலில் போயிட்டு கோயிலில் தங்கி வழிபடுவதெல்லாம் அந்த காலத்தில். இப்போல்லாம் மாடர்ன் வேல். அந்த காலத்தில் ஒரு இடத்துக்கு பிரயாணம் வந்தால் நைட்டெல்லாம் இரவு தங்குவது கோயிலே தங்குறது, பக்கத்தில் இருக்கிற சத்திரத்தில் தங்குறது, விடிஞ்ச பிறகு தரிசனம் பார்த்துட்டு போகிறது. ஏன்னா இரவு நேரத்தில் கள்வர்கள் பிரச்சனையெல்லாம் வரும். வண்டிகள் மாடுகள் போகிறதுக்கு சிரமப்படும். மாடு வண்டிகள்லாம் கவுந்துரும். ஸோ அந்த காலத்திலே இருக்கிற மாதிரியெல்லாம் தங்காதீங்க. ராத் தங்கணும், இது தங்கணும், அந்த வழிமுறையெல்லாம் கிடையாது. காளஹஸ்திக்கு இன்றைக்கும் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதெல்லாம் வேண்டியதில்லை. சாமி போனீங்களா, சந்தோஷமாக பார்த்தீங்களா, கிளம்பி வந்துருங்க. அடுத்த கோயிலுக்கு போங்க, அடுத்த வேலைக்கு போங்க. டைமே இல்லையா. இரவு தங்குற சாமி சொல்லிச்சு. நல்ல காட்டேஜஸ் இருக்கக்கூடிய கோயில் பக்கத்தில் தங்கிக்கணும். இப்போ எல்லா கோயில்லையும் இருக்குது, நிறைய ரூம்ஸ் இருக்குது. உங்களுக்கு அது மாதிரி பிடிக்கும்னா தங்கிக்கணும். நான் கூட கும்பகோணத்துலலாம் போனால் தங்குவேன். பொறுமையாக தங்கிட்டு காலையில் ஒரு 2 கோயில், சாயங்காலம் 2 கோயில் அப்படி தான் பார்ப்பேன். இந்த பிக்னிக் டூர் அடிக்கிற மாதிரி அடிக்க மாட்டேன். நிதானமாக போய் தரிசனம் பண்ணுறது, நிதானமாக உட்கார்றது, எல்லா சாமிக்கிட்டையும் பொறுமையாக பேசுகிறது. ஸோ இந்த திருநள்ளாறில் நலத்தீர்த்தத்தில் குளிக்கணும்னு நினச்சா குளிங்க. முடியவில்லைன்னா கை கால் நல்லா முகம்லாம் பண்ணி தலையிலெல்லாம் தண்ணி போட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்க. வாஷ் பண்ணிவிட்டு முதல் படி இதுதான் திருநள்ளாறில் நலத்தீர்த்தம். அங்கே ரொம்ப முக்கியம்னா sani bhagawan கோயிலில் அங்கெல்லாம் உள்ளே போய் சனீஸ்வரர்கிட்டெல்லாம் பிரார்த்தனை பண்ணக்கூடாது. சொர்ண விநாயகர் இருப்பார் குளத்தங்கரையிலே. அந்த குளத்தங்கரையில் அவர் திறந்துருக்கிற நேரம் கோயில் நேரத்தில் இருக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த விநாயகர் கோயிலுக்கு முன்பாக ஒரு சிதற்காய் வச்சுக்குங்க. கையில் பிடிச்சிக்கின்னு இந்த விநாயகர்கிட்ட உங்கள் கஷ்டம்லாம் என்னான்னு அழுவாமல் சொல்லுங்க. அப்பா செல்வி சொன்னார், உங்ககிட்ட சொன்னாவே போதுமா, நீ எல்லாத்தையும் பாஸ் பண்ணிடுவியா, நீங்கள் தான் கண்ட்ரோலரா, நான் கோயிலுக்கு போயிட்டு சனி பகவானே மற்ற தெய்வத்தையும் மட்டும் சந்தோஷமாக தரிசனம் பண்ணுறேன், நீ தான் என் வேண்டுதெல்லாம் பார்த்துக்கணும். தேகாரோக்கியமோ பண கஷ்டமோ சங்கடங்களோ கோர்ட்டு கேஸோ குடும்பத்தில் பிரச்சனையோ பிள்ளைகளுக்கு பிரச்சனையோ ஏதாவது இருக்கும்ல, எண்ணற்ற பிரச்சனைகள் வாழ்வது தானே மனித வாழ்க்கை. எவனோனால தொந்தரவு பண்ணுறானோ, நலத்தை பிடிங்கிட்டு பிரச்சனை பண்ணுறானோ, ஏதாவது இருக்கும். இல்லை காதல் அமைப்பு கை கூடலையோ, எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க. பொண்டாட்டிக்கிட்ட பிரச்சனையாக இருக்குது, புருஷன்கிட்ட பிரச்சனையாக இருக்குது, எவ்வளோ இருக்கும். சொந்தக்காரங்கக்கிட்ட பிரச்சனையாக இருக்கும். எனக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்தா போதும், அவர்கள் அழியணும்னு வேண்டாது. அந்த விநாயகர்கிட்ட, சொர்ண விநாயகர்கிட்ட மனதார பிரார்த்தனை செய்யுங்க. தேங்காயில் ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு பொறுமையாக சுற்றிட்டு கோயிலை அங்கேயே சிதறக்காய் ஜம்முன்னு உடைக்கும். உடச்சிட்டு உங்கள் பாட்டிலில் இருக்கிற தண்ணியை வச்சு கை கழுவிடு. உடனே போய் நலத்தீர்த்தம் பண்ணக்கூடாது. நலத்தீர்த்தம் முடிஞ்ச உடனே விநாயகர் தான். இந்த விநாயகரை முடிஞ்சிட்டு நேராக போகணும். எங்கே போகணும்? திருநள்ளாருக்கு. பிரதான சனி கோயிலை நோக்கி தான் செல்லணும். இது அடுத்தபடி. சனி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பூஜைக்கு பொருள் வாங்கணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், அதெல்லாம் உங்கள் விருப்பம். அர்ச்சனை பண்ணுவேன், அது பண்ணுவேன், நான் முறை, அதெல்லாம் உங்கள் இஷ்டம். எனக்கு நல்லெண்ணெய் முக்கியம், நல்லெண்ணெய் முக்கியம். அன்னதானத்திற்கு பெருசாலாம் பணம் கட்டுறதோட 1 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, புரியுதுங்களா? இல்லைன்னா இது நெய், இது எடுத்துன்னு போய் மடப்பள்ளியில் கொடுங்க. அவங்க திருடின்னு போனால் கூட பரவாயில்ல, பண்ண மாட்டாங்க. ஏன்னா பக்தர்கள் சனி கோயிலில் கொடுக்கறது யாருமே பயப்படுவாங்க. மற்ற கோயிலில் இருந்தால் ஏதாவது பண்ண பார்ப்பாங்க. மடப்பள்ளியில் போய் கொடுங்க. ஃபஸ்ட்டு உள்ளே போனாலும், எந்த கோயிலில், சனி கோயிலுக்குள்ளே போனாலும் எல்லாம் அர்ச்சனை இதெல்லாம் உங்கள் இஷ்டம், அதுக்குள்ளே நான் வரவே இல்லை. அதில் மாறுபட்ட கருத்தெல்லாம் இருக்கும். அதனால் உங்கள் நம்பிக்கையை நான் சிதற இருக்கிறது. நேராக போனோடனே சிவனெல்லாம் கும்பிட்றாதீங்க. சனீஸ்வரர்கிட்ட போய் ஒரு அட்டண்டன்ஸ் கொடு. அப்பா உங்ககிட்ட உன் கோயிலுக்கு வந்துட்டேன், உன்னை தான் முதல்ல வணங்குறேன். பிரார்த்தனையே பண்ணக்கூடாது, சந்தோஷமாக போய் தரிசனம் செய்யணும். இது போல் இந்த என் ராசிக்கு இந்த இடத்துல வரீங்க, எல்லாரும் இப்படி பயமுறுத்துகிறாங்க, ஆனால் உங்களை வந்து நான் தரிசனம் பண்ணனால எனக்கு நல்லது நடக்கும், அடுத்த வருஷமும் நான் வந்துடுறேன், நிறைய பேர்களுக்கு அன்னதானம் பண்ணுறேன், உடல் ஊனமுற்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வாழ்க்கை முழுவதும் நான் உதவி செய்கிறேன், எனக்கு வந்து காப்பாற்றுன்றது மாதிரி ஏதாவது ஒரு மனதார சந்தோஷமான விஷயங்களாக நினச்சிக்க. ஒப்பாரி வைப்பது, அழுவது இதெல்லாம் கூடாது. அங்கேருந்து எங்கே வரணும்? நேராக இவர்கிட்ட வந்துடணும். எண்ணெயை தான் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் கொடுக்கணும். ஏதாவது ஒரு சன்னிதானத்தில் நல்லெண்ணெய், உங்கள் நல்லெண்ணெய் தீபத்துக்கு ஊற்ற சொல்லணும். நெய் கூட கொடுக்கலாம். நெய் கொடுக்குறது பசு நெய்யாக கொடுக்கணும். அங்கே நிறைய பூஜைகள் உண்டு. அந்த பூஜையில் எது வேணுமோ நீங்கள் செய்கிறதெல்லாம் உங்கள் விருப்பம். அதெல்லாம் நான் உள்ளேயே வரமாட்டேன். நவகிரக சாந்தி ஹோமங்கள் பண்ணுவாங்க, கிரகங்களின் கோபம் தணிக்கிறதுக்காக. அதெல்லாம் தாராளமாக பண்ணிக்கோங்க. உங்கள் தலைமுறையில் எப்படி அந்த முறை இருக்கோ அதெல்லாம் நான் உள்ளே வரல. ஆனால் நல்லெண்ணெயை உள்ளே கொடுத்து ஏதாவது ஒரு சன்னிதானத்தில் தீபத்துக்கு உள்ளே ஊற்றணும், ஒரு ட்ராப்பாவது ஊற்றணும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சனீஸ்வர பகவானுக்கும் தர்பாரணேஸ்வரருக்கும், அவர் தான் sivan, அபிஷேகத்திற்கு செய்கிறத பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, செய்யலாம். அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்யலாம். அந்த அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலாம். பால், தேன், பன்னீர், தேங்காய், எண்ணெய்கள், நிறைய பொருள், விபூதி, குங்குமம், தயிர், சந்தனம், வாசனை திரவியங்கள். அந்த கோயிலில் அந்த முறை லிஸ்ட் இருக்கும், குருக்கள் சொல்லுவார். அதெல்லாம் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா அபிஷேகத்துக்கு பணம் கட்டி செய்யுங்க. கண்குளிர பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அன்னதானம் வழங்குறதுக்கு வந்து உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. அன்னதானத்துக்கு பணம் கட்டுறது வந்து எனக்கு தெரியாது. அன்னதானம் ரெசிப்ட் போட்டு கட்டுங்க. அவங்க எது செஞ்சாலும் நமக்கு தோஷம் கிடையாது. ஸோ அந்த அன்னதானத்துக்கு ரொம்ப முக்கியம் சனீஸ்வரர் கோயில். அரிசி கொடுக்குறது, பருப்பு கொடுக்குறது, முந்திரி கொடுக்கறது, இது கொடுக்கறது, மிளகு கொடுக்கறது, பொங்கல் பண்ணுவாங்கள்ல, சீரகம் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுங்க. ஓகேவா? இதெல்லாம் ஜம்முன்னு நல்லது பண்ணுங்க. அடுத்ததாக சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு நேரடியாக வீட்டுக்கு வரணும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு மற்ற கோயிலுக்கெல்லாம் போகணுன்னு வச்சுக்கோங்க. திருப்பி போய் ஒரு விநாயகரை சந்தித்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி மற்ற எல்லா இடத்துக்கும் போகலாம். கோயிலுக்கு போகலாம், சொந்தக்கார வீட்டுக்கு போகலாம். ஆனால் இன்னொரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அந்த விநாயகர் சன்னிதானத்தில் எங்கேயாவது உட்காரணும். உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த விநாயகருக்கு ஒரு அருகம்புல்லாது கொடுத்துட்டு மற்ற இடத்துக்கு போகிறது விசேஷமாக இருக்கும், அனுகூலமாக இருக்கும். அப்புறமா நீங்கள் எதுவும் ஸ்டாப் பண்ண வேணாம். கோயிலிலிருந்து விபூதியெல்லாம் கண்டிப்பாக எடுத்துன்னு வரலாம். ஏன்னா சனீஸ்வரருக்கே அங்கே பாப விமோசனம் கிடைச்சிடும். அதுதான் அந்த சனீஸ்வரர் கோயிலான திருநள்ளாறுடைய பவர். இந்த பாபத்தை சனிக்கு இருந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்த sivan அங்கே.
புரியுதுங்களா? அந்த சிவனுடைய பவர்கிட்டேருந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறீங்க. ஸோ அதை எடுத்துன்னு வராத, இதை எடுத்துன்னு வராதெல்லாம் ஒன்றும் இல்லை. சந்தோஷமாக அங்கே பிரசாதம்லாம் கொடுப்பாங்க, நல்ல சந்தோஷமாக வாங்கி சாப்பிடு. ஆனால் சனீஸ்வரர் கோயிலில் ஒரு முக்கியம் உண்டு. உள்ளே நுழையிறீங்கல்ல, அதை தான் மறந்துச்சு. எது முக்கியமாக அது மறக்கும். உள்ளே நுழையிறச்சோடனே படிக்கட்டை தொட்டு கும்பிடணுமா திருநள்ளாறு செல்லும். அந்த படிக்கட்டையும் அப்புறமா ராஜகோபுரத்தை வணங்கணும். அந்த படிக்கட்டில் உள்ளே நுழைஞ்சோடனே முதல் படியை தொட்டு வணங்கணுமா. ஏன் வணங்கணும்னு கேட்கணும். அந்த வாசல் படி மாடத்தில் தான் சனீஸ்வரர் ஐயா தங்கியிருக்கிறதாக ஐதீகம். ஸோ கோபுரத்தை பார்த்துட்டு சனீஸ்வரருடைய அந்த முதல் படிக்கட்டை தொட்டுட்டு கும்பிடணும். தங்க கவசம்லாம் இருக்கும், நிறைய ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க. சனிப்பெயர்ச்சி மற்றும் முக்கிய நாளுங்களில் பணம் கட்டினா எல்லாம் பண்ணலாம். சனீஸ்வரர் பகவான் சனீஸ்வரர் தங்க காக வாகனத்திலும் தங்க கவசம் அணிந்தும் பவனி வருவதை முடிந்தால் தரிசனம் செய்யுங்கள். இல்லை வாழ்வில் ஒரு முறையாவது அது தரிசிக்கணும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஸோ திருநள்ளார் உலக பிரசித்தி பெற்ற சனீஸ்வரர் கோயில். அந்த பிரசித்திக்கு காரணம் சனீஸ்வரர் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரன். ஸோ தர்பாரண்யேஸ்வரருடைய புகழுக்கு வணக்கத்தை தெரிவிங்கள். அவர் ஆசீர்வாதம் வாங்கினால் சனீஸ்வரர் உங்களுக்கு எல்லாமே நல்லதை மட்டும்தான் செய்வார். வாழ்த்துக்கள்.